கேரளாவில் வர்ற கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப இந்த பாட்டு தான் ஞாபகத்துக்கு வருது. ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குத்தம் சொல்ல வேண்டும் இல்லவா? உண்மை அதுதான். ஆக்சுவலி அங்கே பாலியல் சுரண்டல்ன்றாங்க. அது பாலியல் சுரண்டல் இல்லை, பாலியல் பிராண்டல். பிரானா மாதிரி பிராண்டி வச்சிருக்காங்கன்னு ஏன் கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. கேரளாவில் இது வரைக்கும் வந்த பிட்டு படத்தை விட வராத பிட்டு படம் தான், அதாவது எடுக்காத பிட்டு படம் தான் ஏகப்பட்டது இருக்குன்றாங்க. இதை இங்கே எல்லாருமே கேரளா கேரளா கேரளான்றாங்க. கேரளா மட்டும் இல்லை, என்டையராக இருக்கிற எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே இது இருக்குது. ஒன்றும் இல்லை, சின்மயி கத்துச்சு. எத்தனை பேர் சின்மயியை கத்து அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்க, சிரிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. ஸ்ரீரெட்டி அது சிரிச்சுக்கிட்டே சொன்னிச்சு, அதை இன்னும் ஜாலியாக ஹாப்பியாக எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. இன்னும் எவ்வளோ பேர் விசித்ரா எவ்வளோ தூரம் ஃபீலிங்கோடு அந்த கதையை சொன்னாங்க தெரியுமா? அப்போ கூட எவனும் அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கலையே. இல்லை அதை எடுத்துக்கிட்டு, அதாவது விசித்ரா சொன்னது ஒரு ஆளை பற்றி, அந்த ஒரு ஆள் எவ்வளோ பேர் இதே மாதிரி இதே வேலையை பார்த்துருப்பாரு, இவரை மாதிரி இன்னும் எவ்வளோ பேர் இதே வேலையை அவனுக்குள்ளே இருந்து பார்த்துருப்பாங்க. வெளியில் வந்ததை விட வராதது தான் சார் ஜாஸ்தி. ஒன்றும் இல்லை, நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் இதுக்கு முன்னாடி ஃபேமஸாக இருந்தவங்க, இப்போ ஃபேமஸாக இருக்கிறவங்க, இதுக்கப்புறம் ஃபேமஸாக இருக்க போகிறவங்க, இவங்க எல்லாருமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாமல் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. மூ ஆம்லேட் வேணும்னா முட்டையை உடைக்கணும்பாங்க இல்லைங்களா? முட்டையை உடைக்காம இப்போ இது ஆம்லேட்டாவோ ஆஃப் ஆயிலாவோ இருக்காது. அப்போ அவங்களுக்கு அதை என்கவுண்டர் பண்ணி வந்திருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் இப்போ இதை வந்து வெளியில் சொல்கிறதுக்கு முடியாது, வெளியில் சொல்லவும் மாட்டாங்க. சொன்னாலும் அது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தான் அது சி இப்படித்தானா. ஏன்னா அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்றது எல்லா இடத்துலையும் அப்ரோச் பண்ணத்தான் செய்கிறாங்க, மேலேருந்து கீழே வரைக்கும். அது நீங்கள் எங்கே போனீங்கனாலும் சரி, அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறவங்க இருக்காங்க, அடங்கி போகிறவங்க இருக்காங்க, ஒதுங்கி போகிறவங்க இருக்காங்க. இவ்வளவையும் அடித்து கலப்பிட்டு பிரிச்சு பிரிச்சு அப்படின்னு பேசிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. இது எல்லா கேட்டகிரியும் இருக்குது. ஒரு சில பேர் தான் இதுலேருந்து தப்பிச்சு வெளில வந்திருக்காங்க. சில பேருக்கு அதாவது அந்த ட்ரீம் அப்படிம்பாங்களா, அந்த ட்ரீமை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு, அந்த கதவை திறக்கிறதுக்கு நீ டைரக்டர் கதவையோ இல்லை ப்ரொடியூசர் கதவையோ இல்லை ஆக்டர் கதவையோ, அந்த சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாம் இருப்பாங்களே, ஐ மீன் சூப்பர் ஸ்டார் நான் அவங்களெல்லாம் சொல்லலை, அந்த ரேஞ்சில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட கதவையெல்லாம் வீட்டுக்குள்ளே போய் மூட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அவங்களுக்கு அந்த ஆப்ஷன் கொடுக்கப்படும், ஆப்ஷன் இல்லாமல்லாம் கிடையாது. உங்களுக்கு வேணும்னா உள்ளவா, உனக்கு வேணும்னா உள்ளவா, வேணாம்னா வெளியில போ. பட் வேணும், வேற வழி இல்லை. அந்த இடத்துல அவங்க காம்ப்ரமைஸ் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அந்த காம்ப்ரமைஸு அவங்களுக்காக அவங்க அவங்களே தெரிஞ்சு ஏமாத்திக்கிறது, அவங்களுக்காக பரவாயில்ல. அதாவது எல்லாத்துக்குமே வந்து ஒரு விலைன்னு ஒன்று வச்சிருப்பாங்க, அந்த விலை அவங்களுக்குள்ள அவங்களுக்கு இருக்குது. போறதும் போகாததும், விலை போறதும் போகாததும் அவங்களோட இஷ்டம்.
இது சில இடங்கள்ல ஃபோர்ஸ்ஃபுல்லாக நடக்கும்போது தான் தப்பு. அது இந்த கணக்குலேயே வராது. இந்த காஸ்டிங் கவுச்சு, இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு, இதுக்கு பேர் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இல்லை, அதுக்கு பேர் வந்து வேற அப்யூஸ். அது அது அந்த மாதிரி நடந்திருந்தால் அது கண்டிப்பாக எடுத்து. பட் அதே நேரத்தில் சம்மதத்தோடு போகிறாங்க, ஒரு நம்பிக்கை வச்சு போகிறாங்க. அந்த நம்பிக்கை அதுக்கப்புறம் எனக்கு கொடுக்கல, ஏமாத்திட்டாங்க, இந்த பேச்சுக்கு வேலையே கிடையாது. நோ மீன்ஸ் நோ. யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் அதுக்கு தனியாக இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு அதுக்கப்புறம் இது உங்களை தப்புன்னு சொல்ல, இது எல்லா இடத்துலையும் இருக்குது, ஒரு இடத்துல மட்டும் கிடையாது. இப்போ அத்தனை பேரும் கேரளா கேரளா கேரளான்னு கேரளாவை மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. கேரளாவில் சும்மா ட்ரெய்லர் வெறும் பதினேழு, வெளியில பதிஞ்சது பதினேழு, பதியாதது அதெல்லாம் பல நூறு இருக்கும். ஏகப்பட்டது வெளியிலலாம் வரவே வராது கடைசி வரைக்கும். ஏன் இப்போ யாருமே பெரிய பெரிய ஆளுங்களாம் இதுக்கு ஆப்போசிட்டாக வாயை திறக்காம உட்காந்துருக்காங்க? இதெல்லாம் அந்த காலத்தில் நிறைய ஆடி இருப்பாங்க, ஆடாமலாம் இருக்க மாட்டாங்க. அப்போ இதை பற்றியெல்லாம் யாருக்கும் எதுவும் தெரியாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக, இப்போயே அஞ்சாறு வருஷம் ஆச்சு வெளியில் வர்றதுக்கு, இப்போ தான் எல்லாருக்கும் தெரியுது. அதனால இது ஒன்றும் அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியாத திரை மறைவுல நடக்கிறதில்ல. ஒன்றும் இல்லை, ஒரு ஆக்ட்ரஸ் நடிகை, அந்த நடிகையை பற்றி நம்ம என்ன நினைப்போம்? சிம்பிளாக நடிகையை பற்றி நமக்கு மனசுக்குள்ளே என்ன தோணும்? ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஹனி ரோஸை எடுத்துக்கோங்க. ஹனி ரோஸை எத்தனை பேர் அவங்க வீட்டு பிள்ளையா அவங்க எப்படி எத்தனை பேர் பார்த்துக்கிட்டு நினைக்கிறீங்க? முதல்ல நம்ம அந்த நினப்புல இருக்கோமா? நம்மளே அந்த நினப்புல இல்லை. அவங்க எல்லாம் அதில் இருக்கிறவங்க அனுபவிக்க தான் செய்வாங்க. இது பல பேர் வாண்டடாகவே போகிறாங்க, சில பேர் வேற வழி இல்லாமல் போகிறாங்க. அதையும் தாண்டி சில பேரை வலுக்கட்டாயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. அந்த மாதிரி யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நியாயம். நன்றி.